இத்தனை பெரிய இனக்கூட்டத்தில் இந்த நிலத்தை இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒருவனுக்கு கூட வாடா தகுதி இல்லை என்று அன்னைக்கு அன்னைக்கு என் பாட்டன் தீரன் கேட்டான். இன்னைக்கு இன்னைக்கு அதே நிலத்தில் அவன் பேரன் சீமான் கேட்கிறான். இந்த நாட்டில் இல்லாத முதலமைச்சர் கருணாநிதி வீட்டிலேதான் இருக்கிறார்னு நீ தேடுனா உன்னை என்ன பண்ணியும் காப்பாற்ற முடியாது. அங்கிருந்து ஹைதர் அலிக்கு கடிதங்கள் எழுதுகிறா, படை உதவி கேட்டி நம் பாட்டி. பல கடிதங்கள் பதில் இல்ல. 4 வீரர்கள் நேரடியாக ஹைதர் அலியை பார்க்க சென்றுகிறார்கள். சென்று அங்க போய் நிற்கும் போது ஹைதர் அலி எங்க வேலு நாச்சியார் வரலையா என்று கேட்கிறார். அந்த 4 பேர்ல ஒரு படை வீரன் முன்னாடி 2 அடி வந்து தலைப்பாகையை கலட்டி விட்டு முடியை விரித்து விடுகிறாள் நம் பாட்டி வேலு நாச்சியார். அந்த நொடியில் இருந்த ஹைதர் அலி இடத்துல உறுதியிலே பேச தொடங்குகிறாள் நம் பாட்டி. என் தாய்மொழி உருதை ஒரு தமிழ் மகள் இவ்வளவு அழகாக பேசுகிறார்களே என்று நெகிழ்ந்த ஹைதர் அலி தன் மகளாக அப்படி ஏத்துகிறார். எங்கேயும் செல்லாதே மகளே, என் கோட்டையில் அரண்மனையில் இரு என்று தங்க வைத்து அங்கேயே வைத்து பாதுகாக்கிறான். நம் பாட்டியின் குலதெய்வம் ராஜராஜேஸ்வரி. இவன் இஸ்லாமியன், உருவ வழிபாட்டை துறந்தவன், ஏக இறைவன் அல்லாவை ஏற்றுக்கொண்டவன், நபியின் மொழியை வழியாக ஏற்றுக்கொண்ட ஹைதர் அலி தன் அரண்மனைக்குள் நம் பாட்டிக்கு பாட்டியின் குலதெய்வம் ராஜராஜேஸ்வரி கோயிலை கட்டி கொடுத்து நீ வழிபடு மகளே என்றார். இத வேலுநாச்சியார் பேரம் பேசாம வெட்டி பைய எவன்டா பேசுவான் இந்த நாட்டுல, நான் தாண்டா பேசுவேன். அன்று அங்கே இருந்து பல ஆயிரம் வீரர்களை நம் பாட்டிக்கு படைக்கு அனுப்பி அதிலே பீரங்கி படையை என் உடன் பிறந்தார்களே, பீரங்கி படையை ஹைதர் அலி நம் பாட்டிக்கு கொடுக்கிறார். அந்த பீரங்கி படையின் தளபதியாக தன்னுடைய 19 வயது மகன், ஒரே மகன் திப்பு சுல்தானை, மகனே நம் வீர பாட்டியார் நம் ராஜ மாதா வேலு நாச்சியார் படையின் கீழே இருந்து நீ சண்டை செய் என்று வாழ்த்தி அனுப்பி அந்த படையை வைத்து இழந்த நிலத்தை போரிட்டு மீட்ட மரத்தி நம்முடைய பாட்டி. தமிழன் இன வரலாற்றிலே இழந்த நிலத்தை மீட்டவள் நம் பாட்டிதான். அதற்கு பிறகு நேர் ரத்தம், நேரடி வாரிசு நம் உயிர் தலைவன். இழந்த நிலத்தை ஆன இரவை திருப்பி அடித்து பிடித்து மீட்டவன் அவன்தான். தமிழரின வரலாற்றில் இழந்த நிலத்தை மீட்ட வரலாறு பாட்டிக்கும் பேரனுக்கும் தான் உண்டு. அங்கு திப்பு சுல்தான் இல்லை என்றால் பாட்டி இல்லை. பாட்டி வந்து மறுபடி அரிசனையில் உட்கார்ந்து தன் மகள் திருமணம் முடித்து வெள்ளச்சி அவன் கண்ட கண்ட பெண்களோடு தொடர் வச்சு குடிச்சு உடல்நலத்தை கெடுத்து தன் மகளின் கணவன் இறந்த பிறகு இளவயதிலேயே மகளை கைம்பெண்ணாக பார்க்க மனசு வராத பாட்டி மனம் சோர்ந்து நாட்டை நம் வீர பெரும்பாட்டன்கள் மருதிருவரிடத்திலே ஒப்படைக்கிறார். எப்படி? இந்த மண்ணை இந்த மக்களை பத்திரமாக பாதுகாக்க இந்த வீரர்களை விட்டால் வேறு யாராவது உண்டா என்று கேட்கிற போது மக்கள் இல்லை என்கிறார்கள். நம் பாட்டன்கள் மருதுபாண்டியரிட்டு ஆட்சியும் அரியணையும் ஒப்படைத்து விட்டு மகளை கூட்டிக் கொண்டு நம் பாட்டி வேலுநாச்சியார் சென்று விடுகிறார். ஹைதர் அலியும் திப்பும் இல்லை என்றால் நம் பாட்டியும் இல்லை, நம் பாட்டன் மருதுபாண்டியும் இல்லை. இது வரலாறு. இங்கே இங்கே ஒரு மகன், 19 வயது மகன் வந்து கொண்டிருக்கான். அப்படியே ஹைதர் அலியிட இருந்து வீரர்கள் கப்பத்தை வசூலித்துக் கொண்டு போகிறார்கள் குதிரையிலே. ஒரு பையன், சின்ன பையன், 19 வயசு பையன், குறுக்கால நிப்பாட்டிறான், நில்றான்னு. என்னடா அது கப்ப வசூலிச்சுட்டு போறோம் மன்னருக்குன்னு அடிச்சு பறிச்சுக்கிறான். போங்கடா அப்படின்னு. அங்க போய் மன்னர்கிட்ட போய், ஏன் நாங்க மன்னர்கிட்ட போய் கேட்கும்போது நாங்க என்ன பதில் சொல்றது? யாரு இந்த கப்பத்தை பறித்து கொண்டதுன்னு சொன்னா நாங்க என்ன சொல்றது? டேய், சென்னி மலைக்கும் சிவன் மலைக்கும் இடையில் சின்ன மலை பறித்து கொண்டான்னு போய் சொல்றான் அப்படின்னு போய் சொல்றான். அங்க ஹைதர் அலி கிட்ட போயிட்டு யாரு எத்தனை பேருன்னு, ஒரே ஒருத்தன். என்ன வயசு இருக்கும்? 19 வயசுல அவன் பதறிடுறான். 19 வயசு பையன் இத்தனை வீரர்களை அடிச்சு பறிச்சு விட்டானாடா. அப்ப நம்ம பாட்டேன் இந்த ஹைதர் அலியை ஒழிக்கணும், இந்த திப்பு சுல்தானை ஒழிக்கணும்னு நினைக்கிறாப்ல. இவன் என்னடா நம்ம மண்ணில இருந்து கப்ப செலுத்து தான் காவாலி பையன்னு வெறியில இருக்காப்ல. இவன் யாரு? மண்ணை இல்ல, நம்ம பாட்டியாவது மண்ணை அரசி. இவன் மன்னன் கிடையாது. வேளாண் குடும்பத்துல, விவசாய குடும்பத்துல பிறந்த 9வது மகன். யாரு? இந்த தீரன். இந்த தீரன் சின்னமலை, சின்னமலை தீரன் அப்ப சின்னமலை. இப்ப என்ன ஆகுது பாக்குறாரு, வெள்ளைக்காரன் வந்துடுறான். என்ன முடிவெடுக்கிறாரு? டேய் திப்பு இங்க தாண்டா இருப்பான், நம்ம எப்ப வேணாலும் சண்டை போட்டுக்கலாம்டா, வெள்ளைக்காரன் பொது எதிரிடா, அவனை முதல்ல ஒழிக்கணும்டான்னு முடிவெடுக்கிறாப்ல. படையத்திற்கு இவர் என்ன பண்றாரு? பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் நம் பாட்டன் பின்னாடி திரள்றான். இந்த பாரு, ஸ்டாலின் கூப்பிட்டா கூட்டத்துக்கு ஆள் வரும் முதலமைச்சர், உதயநிதி கூப்பிட்டா மாவட்ட செயலாளர் ஒன்றிய செயலாளர் ஆள் கூட்டி வருவான் துணை முதலமைச்சர், சீமான் கூப்பிட்டா யாரு வருவா? எவனும் வரமாட்டான். ஆனா வர்றான். ஏன்? உணர்வுள்ள மானம் உள்ள தன்மானம் உள்ள மக்கள் திரண்டு வர்றான். ஏன்? இவன் தலைவன் என்று இல்ல, என் உடன் பிறந்தவன், என் மகன், என் சித்தப்பன், என் மாமன், என் அண்ணன், எனக்கானவன் என்ற நம்பிக்கையில கூடுறான். அப்படி நம் பாட்டன் தீரன் பின்னாடி மக்கள் திரண்டார்கள். எனக்காவது பேச வருது, அவனுக்கு அதுவும் இல்லை. அந்த மகன் பெரும் படையை கட்டியிருக்கிறான் என்றால் அவன் எவ்வளவு பெரிய வீரனா இருப்பான் பாத்துக்க. அவன் பின்னாடி திரண்டான். நேர மைசூர் போயிட்டான். போய் திப்பு சுல்தானை எதிரடியும் பார்க்கிறான். பார்த்த உடனே இவர் தன் படையோட அங்க சேர்ந்துக்கிறாரு. அவன்கிட்ட இருக்க போர் பயிற்சி இவருக்கும், இவர்கிட்ட இருக்கிற சிலம்ப பயிற்சி அவர்களுக்கும் கொடுத்து திப்போட சேர்ந்து வெள்ளைக்காரனை அடிச்சு நொறுக்குறாங்க.
தீரனுடைய வீரத்தை பாராட்டி திப்பு ஓடா நிலையை தலைமையிடமாக கொண்டு தீரா நீயே ஆட்சி செய், நீயே மன்னன் என்று முடிச்சுட்டு போயிடுறான். இப்ப சண்டை வெள்ளைக்காரனோட நம்ம பாட்டை மோதுறான். பாட்டன்ட்டான் சொல்றான், தீரா நீ ஆட்சி செஞ்சுக்க, 50 50 சரிபாதிய கப்பை எனக்கு கட்டிடு, மீதியை நீ மக்களை ஆட்சி நடத்த வச்சுக்க, மக்களுக்கு செலவு பண்ணு, மக்களுக்கு நல்லது செய்ய வச்சுக்கணும்னு. யாரு நாட்டை யார் ஆளுறதுக்கு யார் அனுமதி கொடுக்கறது? ஏய் போடா போடா அப்படின்றப்ப அப்ப என்ன பண்றாரு? என் முன்னாடி திரண்டு இருக்கிற என் சொந்தங்கள் மாறி அந்த நம்ம பாட்டம் முன்னாடி திரண்டு இருக்க மக்கள்கிட்ட பேசுறான். என்ன சொல்றான்? இத்தனை பெரிய இனக்கூட்டத்துல இந்த நிலத்தை இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒருவனுக்கு கூட வாடா தகுதி இல்லை என்று அன்னைக்கு அன்னைக்கு என் பாட்டன் தீரன் கேட்டான். இன்னைக்கு இன்னைக்கு அதே நிலத்தில் அவன் பேரன் சீமான் கேட்கிறான், இவ்வளவு பெரிய இனக்கூட்டத்துல இந்த நாட்டை ஆள ஒருவனுக்கு கூட வாடா தகுதி இல்லை, இந்த நாட்டில் இல்லாத முதலமைச்சர் கருணாநிதி வீட்டிலேதான் இருக்கிறார்னு நீ தேடுனா உன்னை என்ன பண்ணியும் காப்பாற்ற முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது உன்னை. அப்ப எங்க தெரியுது நீ? திப்பு இல்லை என்றால் நம் பாட்டி வேலு நாச்சியாரும் இல்லை, மருதுபாண்டியரும் இல்லை, தீரனும் இல்லை, இந்த பேரனும் இல்லை. நல்லா கவனிச்சுக்க நீ. அந்த திப்புக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க? விழா எடுக்க மாட்டாங்க. இந்த நாட்டு விடுதலைக்கு போராடி செத்த வீரன் திப்பு சுல்தான் பண்ண மாட்டான். ஆனால் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்த சவர்க்கருக்கு வீர சவர்க்கர்னு விழா எடுப்பான். அதை போலவே விடுதலைக்காக போராடாத ஒரு ஆள், தமிழ் சனியன், தமிழ் காட்டுமிராண்டி, தமிழ் என்ன சொல்றது முட்டாள்களின் பாசை, இதையெல்லாம் சொல்லிட்டு இங்கிலீஷ் படி, இங்கிலீஷ் நாகரிகமான மொழின்னா நீ யாருக்கு அடிமை வேலை பார்த்திருக்க? யாருக்கு? பாப்பான் காலை நக்குவதை விட வெள்ளக்காரங்கால நக்கலாம், அவன் சாக்ஸ் போட்டிருப்பான்னா இது எப்படி? நல்லா கவனிச்சிட்டியா? அவனும் விடுதலை வேணாம்ங்கிறான். கோல்வால்கருடைய கோட்பாடு என்ன தெரியுமா? வெள்ளக்காரனை எதிர்த்து போராடாதீர்கள், உங்கள் திறனை சேர்த்து வையுங்கள். விடுதலை பெற்ற நாட்டில் இஸ்லாமியர் கிறிஸ்தவரை எதிர்த்து போராட தாழ்த்தப்பட்டவர்கள் யாரு? தாழ்த்தப்பட்டவர்கள் இஸ்லாமியர் கிறிஸ்தவர்களை எதிர்த்து போராட நமக்கு வலிமை வேண்டும், அதனால் அதை சேமித்து வையுங்கள். இது கோல்வாக்கருடைய கோட்பாடு. இங்க நம்மாலு விடுதலை வேண்டாம், விடுதலை வேண்டாம். வெள்ளக்கார ராணிக்கு கருணை மிகுந்த ராணி அவர்களே, சுதந்திரத்தை எங்களுக்கு கொடுக்காதீங்க, நீங்களே ஆட்சி செய்யுங்க, நீங்களே ஆட்சி செய்யுங்க, உங்க ஆட்சியில் வாழத்தான் நாங்க விரும்புகிறோம் என்று கடிதம் எழுதிய பெருந்தகை யாருன்னு சொல்லு. ஈவேரான்னு சொல்லி பழகு.
வாழ்த்துக்கள். ஏன்னு கேளு, ஏன்னு கேளு. டேய், இந்த நாட்டின் விடுதலைக்கு மாடு இழுக்க திணறுகிற செக்க இழுத்த நம் பாட்டனை வஉசி என்று தாண்டா சொல்றான். செக்கிழுத்த செம்மல் என்றோ கப்பல் ஓட்டிய தமிழன் வஉசி என்றவன் சொல்வதில்லடா. அயோக்கிய பயலுக. பெருந்தலைவர் காமராஜ் பதியதில்லடா காமராஜ். தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரடா, முத்துராமலிங்க தேவர். நேர்மையின் நேர் வடிவம் கக்கன் கிடையாதுடா கக்கன். தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகள் கிடையாதுடா, கிடையாது. பெரும் பாவலன் சோமசுந்தர பாரதி கிடையாது. முத்தமிழ் காவலர் கே.ஆ.பி. விஸ்வநாதன் கிடையாது. தமிழ் பேரறிஞன் அண்ணல் தங்க கிடையாது. சிலம்பு செல்வன் ம.பொ.சி கிடையாது. தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் கிடையாது. ஆதித்தனார் ம.பொ.சி அவன் வீட்டு கக்கூஸ் கழுவி முறவாசம் செய்யற மாதிரியே நம்மள பேசுவான். ஆனா இவரை தந்தை பெரியார். டேய், ஒரு காலம் வருது, விரட்டி விரட்டி வெளுக்கிற காலம் வருது. நீ தொலைக்காட்சியில தந்தை பெரியார், எங்க தலைவரை திரு பிரபாகரன், உனக்கு நக்கல் தானே, நக்கல் தானே தம்பி. சரியாக இன்னும் 1.5 ஆண்டுகள், 1.5 ஆண்டுகள், 2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்று கிளந்தழுகிற தமிழ் தேசிய பிள்ளைகள்கிட்ட தம்பி நீ என்கிட்ட தப்பிக்கவே முடியாது தம்பி, தப்பிக்கவே முடியாது. ஏன்? 800 ஆண்டுகளா என் இனம் தாங்கி வந்த வலி, வேதனை, காயம், கவலை, கனவு எல்லாத்தையும் தூக்கி நிற்கிற பிள்ளைகள் இங்க நிற்கிறவன் நீ தப்பிக்கவே முடியாது. பேச சொல்லு பாப்போம், இல்லைன்னு சொல்ல சொல்லு. விடுதலை வேண்டாம், விடுதலை வருகிற நாளை கருப்பு கொடி காட்டி கருப்பு தினம் என்று பேசியவர். தேவைங்கிற மாதிரி ஒரு அயோக்கிய பேரை நீ பாத்திருக்கீங்களா? சட்டத்தை சட்ட நகலை எரிப்பவர்கள் சட்டசபை தேர்தலில் எப்படி போட்டியிட முடியும்? இது யாரு? பெரியார். நவம்பர் 26 சட்ட நகலை எரித்த நாள். இது யாரு? பெரியார். ஏன் சாதி ஒழிப்பு நாள், அரசியல் சாசனத்தை பெரியார் எரித்த நாள் என்று நவம்பர் 26 இந்த திராவிட திருட்டு திருவாளர்கள் கொண்டாடுகிறார்கள். காரணம், அன்று என் உயிர் தலைவன், தமிழ் தேசிய இனத்தின் எழுச்சி மிகுந்த புரட்சி மிகுந்த அடையாளமாக இருக்கிற எங்கள் தலைவன் பிறந்த நாளை தமிழ் தேசிய இன பிள்ளைகள் கொண்டாடுகிறார்கள். அதை திசை திருப்ப அந்த நாளை சட்டநகல் எரிப்பு நாள், சாதி ஒழிப்பு நாள் என்று கொண்டாடுகிறார்கள் என்றால் எப்படி? சட்ட நகலை எரிப்பது ஒன்று, அது ஒரு பெரியார். சட்ட நகலை எரித்தவர்கள் எப்படி சட்டசபையில போட்டியிடலாம்? இது ஒரு பெரியார். இப்போ கேள்வி வருது, இதுல எந்த பெரியார்? உங்கள் தந்தை பெரியார். எந்த பெரியார்? எப்படி பதில் இருக்கா? ஏய், RSS கோட்பாடு, பிஜேபி கோட்பாடு சொல்றான். ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே இனம். இதானடா, இதானே.
இந்த ஒரே தேர்தல் வரும்போது இந்த பெருமக்கள் குதிக்கிறது என்ன? ஒரே நாடு ஒரே தேர்தல். ஐயோ, இது அதிபர் ஆட்சிக்கு இட்டு செல்கிறது, இது ஜனநாயகத்தை படுகொலை செய்கிறது. இந்த ஜனநாயக படுகொலையை, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை தமிழகத்தில் முதன் முதலாக ஆதரித்து பேசிய பெருந்தகை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் தலைவர், இந்நாள் தலைவருடைய தந்தையார் ஐயா கருணாநிதி அவர்கள். தேவையற்ற செலவை குறைப்பதற்காக ஒரே நாடு ஒரே தேர்தலை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழுவிலே கூட்டி நாங்கள் ஒரு தீர்மானத்தை போட்டு பிரதமர் அம்மையார் இந்திரா காந்தி அவர்களிடத்திலே சமர்ப்பித்த இருக்கு. ஏ வலையொலியில தட்டிப்பாரு. 1971 பெருந்தகை பேசியது இருக்கிறா. இன்றைக்கு இவர் அது வந்து ஜனநாயக படுகொலை, அது அதிபர் ஆட்சிக்கு இட்டு செல்லும். இதையே RSS கோட்பாடு, ஒரே மொழி இந்தி, ஒரே நாடு இந்தியா, ஒரே மதம் இந்து மதம். இதையே கோட்பாட்டை உன்னால் நம்ப முடியாதா? நீ சொல்ற சோ கால்டு பெரியார்ரா, ஈவே ராமசாமி பெரியார். இந்த நாடு வளர்ச்சி அடையாமல் இந்த நாடு இருப்பதற்கு காரணம், இந்த நாடு நன்றாக வளர வேண்டும் என்றால் ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே இனம், ஒரே கட்சி, ஒரே தேர்தல், ஒரே மதம் என்று இருக்க வேண்டும் என்று எழுதுனது இருக்கு. எவனாவது ஆதாரங்களும் காட்டு. இப்ப யாரு RSS, யாரு BJP B team பெருமக்களே? ஏய் பதில் சொல்லு. ஆவுன்னா கத்தி, ஆவுன்னா பேசிடுது. ஆவுன்னா பிஜேபியின் பி டீம் ஏன் நாம் தமிழர் கட்சியின் சீமானும்? அப்ப பி டீம் நான் ஏ டீம் ஒன்று இருக்குல்ல, யாரு? எப்படி நீ ஒழிக்கணும்டா அவங்கள, ஒழிக்கணும். நேரம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சா? ஏ அதுக்கு பயப்படல, நாளைக்கு கூட்டத்துக்கு தரமாட்டாங்க. அதான் 7:30 மணிக்கு மேடை ஓட விட்டு அதுக்கப்புறம் நாங்க பேசி. இப்ப இதுல என்ன நீங்க கவனிச்சுக்கணும்னா, என்ன சொல்றாரு, நாம் தமிழர் கட்சியிலிருந்து கொஞ்சம் பேர் விலகி போய் திமுக சேர்றாங்க. அதை திமுக இருந்தே கொஞ்சம் பேரை சேர்த்து நிறைய பேர் சேர்றாங்கன்னு காட்டுறாங்க. காட்டிட்டு போட்டோம். ஆனால் எந்த கட்சியிலிருந்து விலகி வந்து சேர்ந்தார்கள்னு சொல்ல முடியல. ஏன்? நாம் தமிழர் என்று பெயரை உச்சரிக்கவே பயம். இவங்க எப்படி தெரியுமில, தமிழா இன உணர்வு கொள். இவங்க தான் தமிழர் இன உணர்வு கொள்ளும் போது ஆளை தேடி தேடி கொள். இதுதான் இவங்க கோட்பாடு. இப்போ கண்டவர்கள் எல்லாம் எப்படி கண்டவர்கள் எல்லாம் நம்மை எதிர்க்கிறார்கள், விமர்சிக்கிறார்கள். யார் பேசியிருக்கா? மாண்புமிகு நம்ம ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். கண்டவர்கள் யார்? நாம தான். எதை கண்டவர்கள்? எதை கண்டவர்கள்? கணக்கில்லாத இவர்கள் ஊழலை, கணக்கில்லாத இவர்கள் லஞ்சத்தை, கேடுகட்ட முறைகட்ட இவர்கள் ஆட்சியை, அதையெல்லாம் கண்டவர்கள். கண் முன்னே நம் மண்ணின் வளத்தை திருடி திருடி வித்துக் கொண்டிருக்கிற இவர்களின் கொடுஞ்செயலை கண்டவர்கள். கச்சத்தீவை எடுத்து கொடுக்கும் போது கைகட்டி பதவிக்காக நின்றவர்கள், அதை கண்டவர்கள். காவிரி நதிநீர் உரிமையை நம் கண் முன்னே பறிகொடுத்து நின்றவர்கள், அதை கண்டவர்கள். கடலுக்குள்ளே 850 மீனவர்களை சுட்டுக் கொல்லும் போது வேடிக்கை பார்த்து நின்றார்கள், அதை கண்டவர்கள். தமிழர்கள் தாழ்நிலை இழிநிலை அடைந்து 1500க்கு கையேந்துகிற நிலைக்கு தள்ளப்பட்டதை பார்த்தவர்கள், கண்டவர்கள். கடைசியாக கண்முன்னே இன விடுதலைக்கு போராடிய நம் உயிர் சொந்தங்கள் லட்சக்கணக்கான மக்களை கொன்றவர்கள், கூட நின்றவர்கள், அதை கண்டவர்கள் நாம். அதனால் இவர்களை எதிர்க்கிறோம், விமர்சிக்கிறோம், பேசுகிறோம். சாதாரண ஆட்கள் இல்லை இவர்கள். இந்த சீமானவன் தம்பிகளும் பேசுறாங்க, ஓட்டு கேட்க மாட்டேங்கிறாங்க. என் அன்பு மக்கள், என் தம்பி அவ்வக்கரை தங்கச்சி அனீஸ் எல்லாரும் பேசினாங்க. பேசிக் கொண்டிருக்கும் போது பாங்கொலி கூட கேட்டது, என் மக்கள்கிட்ட நீங்க எனக்கு ஓட்டு போடுங்கன்னு நான் கேட்கல, ஆனால் ஏக இறைவனிடம் 5 முறை இறையச்சத்தோடு துவா செய்றீங்க, தொழுகிறீங்க. இந்த பாவப்பட்ட இந்த பிள்ளைகளுக்கு ஒரு வெற்றி கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு நொடி எங்களுக்காக எல்லாம் வல்ல ஏக இறைவனிடத்திலே ஒரு நொடி எங்களுக்காக துவா செய்யுங்கள். எங்களுக்கு நீங்க ஓட்டு போடுங்க போட வேணாம் சொல்லல, இந்த பாவப்பட்ட பிள்ளைகளுக்கு ஒரு முறை வெற்றியை கொடு அல்லாஹ் என்று எங்களுக்காக ஒரு நொடி 5 வேளை தொழுகையில் ஒரு நொடி எங்களுக்காக துவா செய்யுங்கள். வேற ஒன்றும் நாங்கள் கேட்கவில்லை. அறிவார்ந்த பெருமக்கள், என் அன்பு சொந்தங்கள், உங்களிடத்திலே இந்த எனக்கு அலைபேசியில செய்தி போடுறவங்களாம் ஆனா ஒரு தடவை பாட்டு பாடி ஓட்டு கேளுங்கன்னு. இங்க பேசுறதுக்கே தொண்டை தகர டப்பால உருட்டி விட்ட மாதிரி கரகரன்னு இருக்கு, இதுல பாட்டு வேற பாடி ஓட்டு கேளுன்றாங்க. ஓட்டு போட போற ஒன்ன ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் அது ஒளி வாங்கி சின்னம், ஏ உழைக்கும் மக்கள் சின்னம் அது ஒளி வாங்கி சின்னம். நாளோறும் பாடுபட்டோம், ஆனாலும் துன்பப்பட்டோம், யாராருக்கோ ஓட்ட போட்டோம், ஓட்டாண்டி ஆகி புட்டோம். இந்த நில மாற நான் வேற என்ன கூற, இந்த நில மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட ஓட்டு போட போற பொண்ணு ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கும் மக்கள் சின்னம் அது ஒளி வாங்கிய சின்னம். முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்தில ஓட்டு போடணும் ஐயாக்கா. முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு. நாட்டு மக்கள் நல்லா இருக்க நாளும் உழைப்பதாரு. அந்த எண்ணம் கொண்ட சின்னத்தில ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. என் அன்பு சொந்தங்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, மாற்றத்திற்கான சின்னம், மக்களின் முன்னேற்றத்திற்கான சின்னம், நாள்தோறும் உழைக்கிற பாட்டாளி மக்களின் வாழ்க்கை மேம்பட இருக்கிற ஒரே சின்னம் மைக்கு சின்னம். அதற்கு வாக்கு செலுத்தி என் உயிர் தங்கை சீதா லட்சுமி அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொருவரின் பிறவி கடமை என்பதை உணர்ந்து இந்த தேர்தலிலே எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.